ஐயா, ஒரு கேள்விங்க ஐயா. நம்ம உண்ற உணவு வந்து நம்ம உடம்பு எந்த மாதிரி செலவு செய்யுது, எந்த மாதிரி அதை வெளியேற்றுது அப்படின்னு.
இதை வந்து பார்த்தீங்கன்னா வெங்கடேசன் தான் இந்த ஆராய்ச்சி கண்டுபிடிக்கிறாரு. அவர் சுருக்கமாக சொல்கிறாரு தன்னுடைய புத்தகத்தில். அவர் 230 பக்கத்தில் அந்த புத்தகம் இருக்குது. 47 பாடம் இருக்குது. 47 பாடம் கொண்டது. அதில் என்ன சொல்கிறாருன்னா, நாம் உண்ணும் உணவு எப்படி செலவாகிறது என்று நாம் படித்ததெல்லாம் கொஞ்சம் மறந்துவிட்டு சுயமாக சிந்தித்தால் புரிந்து கொள்ளும் என்று சொல்கிறார். நாம் இப்பொழுது விஷயத்துக்கு வருவோம். இப்போ நாம் உண்ணும் உணவு எப்படி செலவாகிறது சொன்னால், நாம் உண்ணும் உணவு 4 வகையில் உடம்பு செலவு செய்கிறது. ஒன்று, நாம் உண்ணும் உணவு திடக்கழிவாக வெளியேற்றப்படுகிறது, திடக்கழிவாக மலமாக வெளியேற்றப்படுகிறது. இரண்டாவது, அந்த உணவில் இருக்கிற விஷத்தை அதிகப்படியான உப்பும் நீரும் விஷத்தையும் சிறுநீர் மூலமாக வெளியேற்றி விடுகிறது. இது திரவ கழிவாக வெளியேற்றி விடுகிறது. மூன்றாவது, இரவில் ஒரு பகுதி, மூன்றாவது இரவில் ஒரு பகுதி அந்த விஷத்தில் அந்த மூன்றாவது பகுதியானது இரவில் தூங்குகின்ற பொழுது உடம்பு ஓய்வெடுக்கிறது. அந்த நேரத்தில் இந்த உணவின் விஷத்தை நாக்கிலிருந்து உணவு பாதை 30 அடி நீளத்தில் அதை படிய வைக்கிறது. இதைத்தான் காலையில் எழுந்தவுடன் நாம் என்ன பண்ணுறோம், பல்லு விளக்கி தொண்டை வரை சுத்தம் செய்கிறோம். ஆனால் தொண்டைக்கு கீழே இருக்கிற விஷத்தை இறக்க தெரியல. ஆக அந்த தொண்டைக்கு கீழே இருக்கிற விஷத்தை நன்கு வேக வைத்த காய்கறிகளை சாப்பிட்டு தொண்டைக்கு இருக்கிற விஷத்தை பெருங்குடல் வரைக்கும் எடுத்து செல்ல வேண்டும் என்று நீர் உணவு முறை சொல்லுகிறது. அப்புறம் என்ன, அப்படி எடுத்துகிட்டு போனதுக்கப்புறம் அது மலமாக விஷத்தை இழுத்துட்டு மலமாக வெளியே போயிடும். அப்போ கீரையோ காயோ என்பது உணவுப் பொருள் அல்ல, அது ஒரு துடப்பக்கட்டை. அப்போ அந்த தொடப்பக்கட்டை உள்ளே போகாது. நம்ம ஒரு கீரை வந்து மனசு ஏற்றுக்காது, காய் மனசு ஏற்றுக்காது. அந்த மனதை ஏமாற்றுவதற்கு நான் வந்து மைண்டு, என்னோடய மைண்டு பார்த்தீங்கன்னா, நான் எனக்கு 5ஆம் அறிவிலேயே எனக்கு சுவை வந்துருச்சு. இந்த சுவைக்கு அடிமை இருக்கிற காரணத்தினால குறைஞ்சபட்சம் அந்த வேக வைத்த காய்கறி சிறிதளவு உப்பு சேர்த்து வேக வைத்து தொண்டைக்கு கீழே இருக்கிற விஷத்தை இறக்குவதற்காக நான் என்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும், நான் என்ன டாக்டர், சொந்த டாக்டராக இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த காய்கறி சாப்பிட்டு தொண்டைக்கு இருக்கிற விஷத்தை பெருங்குடல் கொண்டு போயிடுறேன். நாலாவது, நான் சாப்பிட்ட மாவுச்சத்தானது, கொழுப்பாக மாறி, நான் சாப்பிட்ட மாவுச்சத்தானது, அது நாலாவது பிரிவு. மாவுச்சத்து எல்லாரும் சாப்பிட்றோம், கார்போஹைட்ரேட். மாவுச்சத்தானது அது கொழுப்பாக மாறி, குறிப்பாக ஸ்டார்ச் அல்லது மாவுச்சத்து ஆர் கார்போஹைட்ரேட், இது என்ன கொழுப்பாக மாறி உடம்பில் இருக்கிற 12 லேயர்லையும் படிகிறது. அல்லது நம்ம உடம்பு 11 பாகம் கண்டுபிடிச்சிட்டானுங்க. எல்லாம் பிரிட்டிஷ் 11 ஸ்டெப் இருக்குங்கிறான், 11 லேயர் இருக்கிற தோல் மண்டலம், ரத்த மண்டலம் அப்படின்னு பண்ண 11 11 இருக்குது. ஆனால் 12வது மண்டலம், தமிழ் வந்து மெய்யை சொல்றது 12 மண்டலம் என்று சொல்கிறது. அதுதான் பயோஃபோட்டான்னு பேர். பயோஃபோட்டான் நியூரல் லிங்க்ல அப்படித்தான், அதெல்லாம் புரிந்து கொள்ளவே முடியாது. உடம்புல கூட அந்த நரம்பணுக்கள் இருக்கிறது. சரி, இதில் இந்த மாவுச்சத்தானது பல பாகத்தில் படிந்து விடுகிறது. அந்த அந்த பல பாகத்தில் படிந்திருக்கிற அந்த கொழுப்பானதான் பல நோய்களுக்கு காரணமாக மாறுகிறது. என்னது?
பல நோய்களுக்கு காரணம்
மாறிவிடுகிறது. இந்த கொழுப்பை மாத கணக்கில், இந்த கொழுப்பை மாத கணக்கில் நீருணவு மூலமாக கரைத்து எடுத்த பிறகு கடைசி சுத்தமான உடல் ஏற்படுகிறது.
மாத கணக்கில் கரைத்து எடுத்த பிறகுதான் அந்த கொழுப்பு கரைத்து. அப்போ எனக்கு உடம்பு வந்து பார்த்தீங்கன்னா 78 கிலோ எடை இருந்தது வந்து இப்போ நான் 58 கிலோ வச்சுருக்கிறேன். இந்த 58 கிலோ மாத கணக்கில் தண்ணீரும் தூய மருந்தடிக்காத காய்கறியும் தண்ணீரும் 150 நாள் சாப்பிட்டு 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 என் பாடி என்ன பண்ணியிருக்கேன், நியூட்ரல் பண்ணிட்டேன்.
ம்.
அப்போ நான் சாப்பிட்ட மாவு சத்தானது கரைஞ்சி இந்த 12 பாகத்தில் இருக்கிற கரைஞ்சி வெளியே போயிடுது. அப்போ எனக்கு பசி தாகம் கண்ட்ரோல் வந்துடுது, மரணம் இல்லாத நிலைக்கு போயிடுது. இது வந்து இப்போ இந்த இயற்கை நடக்கிறது, இந்த நடக்கிறதை தடை செய்வது வந்து சாதாரண உணவு தான். அப்போ கூட்டி கழித்து பார்த்தால் இந்த உடம்பானது ஆகாய சக்தியை வந்து எனர்ஜியை மாற்றிக்குது, காமா கதிரை உறிந்து கொள்கிறது, நைட்ரஜனை புரோட்டீனை மாற்றிக்கிறது, நைட்ரஜனை கார்பனாக மாற்றுகிறது. இப்போ சொல்கிறீங்க கார்பன் 14 சொல்கிறீங்கன்னா அது நைட்ரஜன் தூண்டப்பட்டு கார்பனாக மாறுதுங்கிறீங்க. அது காஸ்மிக் பண்ணுற வேலை. இன்னொரு வேலை, நம்ம உடம்பு சுத்தமானதுக்கப்புறம் நைட்ரஜன் புரோட்டீனை மாற்றிக்குது. இன்னொரு சுத்தமானதுக்கப்புறம் விட்டமின் டி, அது கதிர். விட்டமின் டி எங்கேருந்து வருது? எல்லா சன்னிலிருந்து வருது. சரி, இப்போ மாத கணக்கில் கரைத்து எடுத்த பிறகு அந்த கொழுப்பு கரைத்து எடுத்த பிறகு நன்கு சுத்தமாகி விடுகிறது. இதுதான் உண்மை. கூட்டி கழித்து பார்த்தால் இந்த உடம்பானது கூட்டி கழித்து பார்த்தால் இந்த ஆகாய சக்தியில் தான் உடம்பு இயங்குகிறது. இதைத்தான் அந்த விஷத்தை வெளியேற்ற முறைன்னு சொல்லுது. அப்படி சுத்தமானதுக்கு அப்புறம் இப்போ நடுநிலை பெற்ற உடலாக அந்த நியூட்ரல் பாடி, இந்த நியூட்ரல் பாடி ஒன்று இருக்குது, அந்த நடுநிலை பெற்ற உடலாக மாறுகின்ற பொழுது இந்த உடம்பு மூளையை தாங்கி நடக்கிற நடமாடும் கம்ப்யூட்டராக மாறிவிடுகிறது. இது மரணத்தை எதிர்க்கின்ற தன்மை இயற்கையிலே இருக்கிறது, இது யாரும் செய்ய தேவையில்லை. அதுதான் திருவள்ளுவர் சொல்லுவார், கூற்றம் குதித்தலும் கைகூடும் நோற்றலின் ஆற்றல் தலைப்பட்டவர்க்கு. They can even defeat death who got penance by natural strength, who got penance by natural strength. They can even defeat death, they can even defeat death. அவர்களால் மரணத்தை எதிர்க்க முடியும் யோக முறையில். They can even defeat death who get the penance அல்லது got the penance அல்லது who get the penance என்ன, தவத்தின் மூலமாக, பை நேச்சுரல் ஸ்ட்ரென்த். தவத்தின் மூலமாக நேச்சுரல் ஸ்ட்ரென்த்தை எடுத்துக்கொண்டவர்கள் எதை எதிர்க்க முடியும்?
மரணம்.
They can even defeat death. அதாவது அது மரணத்தை எதிர்க்க முடியும் என்று சொல்லி 263 சொல்றாரு. இது சொல்லப்பட்டு 2000 இப்போதான் கரெக்டாக வர்றீங்க. ஆக மேற்கு நாட்டு தத்துவம் புலன்களை தாண்டாதது, கிழக்கு நாட்டு தத்துவம் விண்வெளி அடிப்படையாக கொண்டது. ஆகினால் மேற்கு நாட்டு தத்துவமும் கிழக்கும் சேர்ந்து செயல்பட வேண்டும் என்ற சிறு முயற்சிக்காகத்தான் வெங்கடேசன் கண்டுபிடிச்சாரு.
ம்.
அதைத்தான் நீங்க எடுத்துட்டு போறீங்க. இதுதான் விண்வெளி வாழ், இது எவல்யூஷன் ப்ராசஸ், இது யாரும் தடை செய்ய முடியாது.
ம்.
ஏன்னா மருந்தினால் எந்த நோயும் குணமாக்க முடியாதுங்கிறது மருந்துடைய தத்துவம்.
ம்.
மருந்து என்பதை நோய்களை அழித்து வைத்து, மருந்து என்பதை நோய்களுடைய பக்க விளைவு அழித்து வைத்து பிற்பாடு நோய்களை அதிகமாக்குவதில் மருந்து மாத்திரைகள் ஈடுபடுகின்றன என்பது விஞ்ஞானம். எந்த மருந்தும் நோயை அழித்து, அப்படி பார்த்தா சக்கரை நோய் இந்த மாத்திரை சாப்பிட்டா நல்லா இருக்கணும், மூட்டு வலிக்கு சாப்பிட்டா நல்லா இருக்கணும், எல்லா நோயும் நல்லா இருக்கணும். அப்படியே தொடர்ந்து தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கிறது.
ம்.
ஏன் வருதுன்னா, மருந்து என்பது பக்க விளைவு அழுத்தி வைக்குமே தவிர அது நோயை குணமாக்குது என்பது மருந்தின் விதி. என்னது? அது எந்த மருந்தாக இருந்தாலும் சரி, மருந்துனா முடிஞ்சு, மெடிசினாவே அது எந்த மெடிசினாக இருந்தால் என்ன, அது allopathy medicine, naturopathy medicine, ஹியூமோகுலோபின் medicine அதெல்லாம் கிடையாது.
மருந்தின் விதி.
மெடிசின்னாவே முடிஞ்சு போச்சு. மெடிசினாவே இதுதான் விஷயம்.
ம்.
அப்படி நான் கூட்டி கழித்து பார்த்தால் இந்த உடம்பு ஆகாய சக்தி, அதாவது காஸ்மிக் பவரை இயங்குது. ஹியூமன் பாடி காஸ்மிக் என்ஜின். இதுதான் விஷயமே. இதை புரிந்து கொண்டு நீங்கள் உங்கள் உணவு பழக்கத்தை மாற்றி யாரும் உணவு பழக்கத்தை செய்யுங்க, செய்ய வேண்டாம்னு சொல்ல, உங்கள் உணவு பழக்கத்தை மாற்றி அமைத்துக் கொண்டாலே போதுமானது. நீங்கள் உங்களுக்கு சொந்த மருத்துவராக இருக்க முடியும். நீங்கள் சொந்த மருத்துவராக இருப்பது எவ்வளவு வைரம் என்று நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நன்றி.